வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் twelfth Economics ஒன்பதாவது இயல் நிதிப் பொருளியல், இந்த இயலோட book back question and answer பார்க்கலாம். முதல் கொஷின், தற்கால அரசு எனப்படுவது? ஆன்சர் இ, நலம் பேணும் அரசு. ரெண்டாவது கொஷின், கீழ் வருவனவற்றுள் தனியார் நிதியின் பண்புகளில் இல்லாதது? ஆன்சர் இ, விளம்பரப்படுத்துதல். மூணாவது கொஷின், வரி கீழ்காணும் குணங்களை கொண்டது. ஆன்சர் கட்டாயத்தன்மை, பிரதிபலன் கருதாமை, வரி மறுப்பு ஒரு குற்றம். ஆன்சர் இ, மேல் கூறப்பட்ட அனைத்தும். நாலாவது கொஷின், ஆடம் ஸ்மித்தால் கூறப்படாத புனித வரி விதிப்பு விதி எது? ஆன்சர் இ, எளிமை விதி. அஞ்சாவது கொஷின், கீழே உள்ள வாக்கியங்களை கருத்தில் கொண்டு சரியான ஒன்றை அடையாளம் காண்க. ஆன்சர் அரசியலமைப்பு சில வரிகளை மைய அரசு பட்டியலில் இருந்து மாநில அரசு பட்டியலுக்கு மாற்ற வசதி செய்கிறது. ஆன்சர் ஆ, ரெண்டு மட்டும். ஆறாவது கொஷின், ஜிஎஸ்டி இதற்கு சமம். ஆன்சர் ஆ, விற்பனை வரி. ஏழாவது கொஷின், இந்த நன்மையை நேர்முக வரி கொண்டிருக்கவில்லை. ஆன்சர் ஆ, வசதி. எட்டாவது கொஷின், கீழ் வருவனவற்றுள் எது நேர்முக வரி? ஆன்சர் ஆ, வருமான வரி. ஒன்பதாவது கொஷின், கீழே உள்ளவற்றில் எந்த வரி மைய அரசின் பட்டியலில் இல்லை? ஆன்சர் இ, வேளாண்மை வருமான வரி. பத்தாவது கொஷின், அரசின் வருவாய் வரவு கணக்கில் சேராதது. ஆன்சர் இ, சொத்திலிருந்து கிடைக்கிற வாரம். பதினொன்றாவது கொஷின், வருவாய் செலவு வருவாய் வரவை விட அதிகமாக இருந்தால் அது? ஆன்சர் ஆ, வருவாய் பற்றாக்குறை. பன்னெண்டாவது கொஷின், மொத்த செலவு கடன் அல்லாத மொத்த வருவாயை விட அதிகமாக இருந்தால் அது? ஆன்சர் ஆ, நிதி பற்றாக்குறை. பதிமூணாவது கொஷின், பற்றாக்குறை நிதியாக்கத்தின் அடிப்படை நோக்கமாவது? ஆன்சர் ஆ, பொருளாதார முன்னேற்றம். பதினாலாவது கொஷின், பற்றாக்குறை வரவு செலவு திட்டம் என்பதன் பொருளாவது? ஆன்சர் இ, அரசின் மொத்த செலவு மொத்த வருவாயை விட அதிகம்.
பதினைந்தாவது கொஷின், பொதுக்கடனை திருப்பிச் செலுத்தும் முறை. ஆன்சர் கடனை மாற்றுதல், மூழ்கும் நிதி, பகுதியாகச் செலுத்துதல். ஆன்சர் இ இவை அனைத்தும். பதினாறாவது கொஷின், பொதுக்கடனை மாற்றுதல் என்பது? ஆன்சர் ஆ அதிக வட்டி வீதம் கொண்ட கடன் பத்திரங்களுக்கு பதிலாக குறைவான வட்டி வீதம் கொண்ட கடன் பத்திரங்களை கொடுத்தல். பதினேழாவது கொஷின், பட்ஜெட் என்ற பதம் பிரெஞ்சு சொல்லான பௌஜெட் விலிருந்து பெறப்பட்டது. அதன் பொருள்? ஆன்சர் ஆ சிறிய பை. பதினெட்டாவது கொஷின், கீழே கொடுக்கப்பட்டவற்றில் எது இந்தியாவில் பெரிய பற்றாக்குறையாக இருக்கும்? ஆன்சர் இ நிதி பற்றாக்குறை. பத்தொன்பதாவது கொஷின், நிதிக்குழு நிர்ணயம் செய்வது எது? ஆன்சர் ஆ நிதி வளங்களை மாநில அரசுக்கு மாற்றுதல். இருபதாவது கொஷின், கீழே கொடுக்கப்பட்டவற்றுள் எது சரியான சொற்றொடர் என கண்டுபிடி. ஆன்சர் ஜனாதிபதியால் நிதிக்குழு பணியமர்த்தப்படுகிறது. ஒரு நிதிக்குழுவின் காலம் ஐந்து ஆண்டுகள். ஆன்சர் இ இரண்டும்.